தமிழகத்தில் பெரும்பான்மையாக இருக்கான். ஆனா இன்ன வரைக்கும் நமக்கான உரிமைகள் எங்கேயுமே கிடைக்கல. நமக்கு மீட்டெடுக்கிறதுக்காண்டி தான் சமநீதியார் வந்திருக்காரு. அவருக்கு சொல்றதை கேட்டு நமக்கான உரிமைகளை நம்மளே வாங்கிக்கலாம். நீங்க ஒரு சொல்ற குடிக்கு இதுக்கு அருமையா இருக்கிறதுனாலதான் நம்ம எந்த ஒரு இதையும் புரியாம இருக்கோம். பெரும்பான்மையா இருந்து ஆனா நமக்கான உரிமைகளை நம்ம மீட்டெடுக்க முடியாம இருக்கிறதுக்கு காரணமே நம்ம குடிக்கு அடிமையா இருக்கோம். ஃபர்ஸ்ட் அதை நம்ம ஃபர்ஸ்ட் தவிர்த்தா மட்டும்தான் நமக்கான உரிமைகளை மீட்டெடுக்க முடியும். இங்க கல்லுப்பட்டியில நம்ம பெரும்பான்மையா இருக்கோம். ஆனா இன்ன வரைக்கும் நமக்கான உரிமை எங்கேயுமே கிடைக்கல. ஏன்னா சேர்மனு இப்ப நம்மால இருக்கான். ஆனா சேர்மனுக்கு எத்தனையோ எங்க இருந்தோ வந்தவன் போனவன் எல்லாம் இப்ப ஆளான்னு நினைக்கிறேன் கல்லுப்பட்டிய. ஆனா நம்ம விடுறது காரணம் என்ன தெரியுமா? அவன் குடிக்கு அடிமையாகிட்டு அவனுக்கு அடிமையாவே இருக்கும். அதெல்லாம் மீட்டு திருந்தன நம்ம குடிய ஃபர்ஸ்ட் விட்டா மட்டும்தான் நம்ம சுய சிந்தனை சிந்திக்க முடியும். சிந்திச்சா மட்டும்தான் நமக்கான உரிமைகளை எப்படி மீட்டெடுக்க முடியும். அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இன்ன வரைக்கும் ஓட்டு போட்டோம். நமக்கு இன்ன வரைக்கும் என்ன கிடைச்சிருக்கு? ஒண்ணுமே கிடைக்கல. கொடி பிடிச்சோம், கோஷம் போட்டோம். சாதாரண கிளை செயலாளர் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இன்ன வரைக்கும் வேற ஏதோ மேல ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்களா? யாருமே கொடுக்கல. 2026 தேர்தலையும் 2021 தேர்தலையும் தேர்தல் அறிக்கை வச்சாங்க. கல்லுப்பட்டியில பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சிலை வச்சு தரேன்னு இந்த தொகுதியின் எம்எல்ஏ RP Udhayakumar இன்ன வரைக்கும் நம்மளை முட்டாளாதான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. நம்மளை கொடுக்கவே இல்லை. அது என்ன காரணம்? நம்மளும் போய் கேட்கல. கேட்காதனால என்ன, நம்ம 100க்கு 50க்கு அடிமையா இருக்கா. அவன் கேட்கிற வர்ற டயத்துக்கு நம்ம ஓட்ட போட்டுறோம். அதனால நம்மளை பத்தி எதுவுமே யோசிக்க மாட்டேன்றா. ஏன்னா நம்மளுடைய கோரிக்கையை நிறைவேற்ற மாட்டேன்றாப்ல. அப்படி சூழ்நிலை தான் இருக்கு. ஏன்னா நமக்கு சரியான உரிமைகளை மீட்டெடுக்கிறக்காண்டி சமநீதியார் வந்திருக்காரு. அதற்கு அதில் தமிழர் தேசம் கட்சியில எல்லாருமே பயணிச்சு நமக்கான உரிமைகளை மீட்டெடுப்போம். அதற்கான.